கரூரில் மாவட்ட அனைத்து பேருந்து கட்டுமான தொழிலாளர் நல சங்கம் துவங்குவது குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. karur உழவர் சந்தை அருகே உள்ள தனியார் கூட்டரங்கில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் karur மாவட்டத்தில் பிரதானமாக செயல்படும் பேருந்து கட்டுமான தொழிற்சாலைகளில் பணியாற்றுபவர்களுக்கு அவர்களது வாழ்வாதாரத்தினை மேம்படுத்த எந்த ஒரு சங்கமும் இல்லாத நிலையில் இந்த ஆலோசனை கூட்டத்தின் மூலம் விரைவில் karur மாவட்டத்தில் செயல்படும் பேருந்து கட்டுமான தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு விடியல் ஏற்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டதோடு, இனி அவர்களின் நலன் சார்ந்து பல்வேறு கோரிக்கைகளை அரசின் மூலமாக நிறைவேற்ற தீவிரப்படுத்த முழு முயற்சி ஏற்படுத்தப்படும் என்றும் ஆலோசிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
அனைத்து தொழிலாளர்கள் நல கூட்டமைப்புன்னு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். எதுக்காக ஆரம்பிச்சோன்னு சொன்னால், வேலை இல்லை, பஸ் பாடி தொழிலில் சுத்தமாக வேலை இல்லை. எதனால வேலை இல்லை காரணம் பார்த்தோம்னா, எஃப்சி டேட்டு தள்ளி போயிடுச்சு. ஃபஸ்ட்டு டிசம்பர் நாங்கள், அப்புறம் ஜனவரி நாங்கள், அப்புறம் மார்ச் நாங்கள், திருப்பி எலெக்ஷன் வரும், திருப்பி எக்ஸ்ட்ரா போடுவாங்க. அதெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சங்கம் இல்லை, நாங்கள் ஒரு அமைப்பை கேட்கலான்னு தான் பார்த்தோம். கிட்டத்தட்ட எங்கள் தொழிலாளர் எல்லாமே ஒன்று சேர்ந்தோம். போய் நாங்களும் கொடுத்த மனு கொடுத்துருக்கோம், எல்லா பக்கட்டும் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம், திரு முதலமைச்சர் எடப்பாடி அவர்களுக்கு கொடுத்துருக்கோம். இது எப்படின்னா, நான் கூட்டமைப்பாக இருக்கனால எங்கள் நடவடிக்கை எடுத்தாங்களோ எடுக்கலான்னு தெரில. இப்போ நாங்கள் ஒற்றுமையாக இருந்தால் எங்களுக்கு சங்கம் தேவைப்படுது. அதனால் பஸ்பாடி அனைத்து கட்டுமான தொழிலாளர்கள் நல சங்கம்னு ஒன்று ஆரம்பிக்கலாம்னு இருந்தோம். அது தொழிலாளர் எல்லாத்தையும் கேட்டோம், எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. அதுபடி தான் இப்போ ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கோம். இதுக்கு நாங்கள் என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட அடுத்த வாரம் நாங்கள் சங்கம் ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம். கவர்மெண்ட் மூலிமா நாங்கள் அப்ரூவ் வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம். கோரிக்கை வந்து 5000 குடும்பம் இருக்குது ஒன்று, அது மறைமுகமாக 1000 குடும்பம் இருக்குது தொழில் பஸ் பாடியில் மட்டும். எப்படி சொல்ல போனால், இப்போ நீங்கள் இதை அழிச்சிங்க தெரியுங்களா, சாயப்பட்டறை அழிச்சிங்க, அது மேலே பஸ் பாடி அழிக்கக்கூடாது. இதுக்காக தான் இது ஃபஸ்ட்டு சங்கமாக கூடி எங்கள் வேதனையை நாங்கள் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டுக்கு தெரிவிக்கணும். அதுக்கு எங்களுக்கு கூட்டமைப்பு, அதாவது சங்கம் தேவைப்படுது. அது ஒரே காரணம் தான். கவர்மெண்ட் தயவு செய்து இந்த கவர்மெண்ட் வந்து கரூரில் வந்து இத்தனாயிரம் குடும்பங்கள் இருந்து தயவு செய்து பாருங்கள். அதான் எங்கள் வேண்டுகோள். முதலமைச்சர் ஐயா, நீங்கள் பார்த்து பஸ் பாடி தொழில் நீங்கள் கணக்கெடுத்து எல்லா லேபருக்கு உண்டான உங்களால் முடிஞ்ச எந்த உதவி வேணாலும் செய்யுங்க. நாங்கள் ஏற்றுக்க தயாராக இருக்கோம். தயவுசெய்து எங்களை நசிக்கிறாரு வேலை இல்லைன்னு சொல்லி.